எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகள் இவை மூன்றுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒன்றுதானா? அதாவது எல்லாமே ஒரு அனுபவமா எதெல்லாம் வந்தாலும் அது எல்லாமே ஒண்ணுதான். இப்ப நம்முடைய உணர்ச்சிகள் எல்லாம் அதுவா வருது. இப்ப நம்முடைய நினைவுகள், தாட்னு சொல்றோம், சிந்தனை. இந்த சிந்தனை அதுவா வருது. ஆனா சிந்திக்கிறதுன்னு சொல்லி சொன்னா நாமளா சிந்திக்கிறோம். ஆனா நாமளா சிந்திக்கிறது மட்டும் இல்லாதபடி தானா வரக்கூடியதை தாட்னு சொல்றோம். நாமளா சிந்திக்கிறத திங்கிங்னு சொல்றோம். இப்ப நாமளா திங்க் பண்றதுதான் அறிவுபூர்வமானது. நம்மளை அறியாம எதெல்லாம் வருதோ அன்கான்சியஸா நம்ம இஷ்டம் இல்லாம தானா அது போக்கில் வர்றது எல்லாமே உணர்ச்சிகள், எண்ணங்கள், எதுனாலும் அதுவா வர்றது. தானா வர்றது எல்லாத்தையுமே அந்த உணர்வு பகுதியில தான் சேர்க்கணும். நாமளா வில்ஃபுல்லா நாம சிந்திக்கிறது மட்டும்தான் திங்கிங்கோட சேர்க்கணும். Thinking தான் அறிவு. நாமளா சிந்திச்சு இது இப்படி அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு கான்சியஸா நம்ம செய்யறதுக்கெல்லாம் அதுதான் நம்ம அறிவு. அன்கான்சியஸா எது நிகழ்ந்தாலும் அது திங்கிங்காவே இருந்தாலுமே அன்கான்சியஸா வர்றது எல்லாமே அது உணர்வோட சம்பந்தப்பட்டதுதான். அதனால உணர்ச்சிகள், உணர்வுகள், சிந்தனை எல்லாமே தானா வர்றதாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது தானா வர்ற CLASSIFICATION வந்துடும். நாமளா கான்சியஸா திங்க் பண்றது மட்டும்தான் உணர்வுகள், அந்த அதாவது அந்த Thinking நம்ம சொல்றோம், அறிவுன்னு சொல்றோம். இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இந்த திங்கிங்னா என்ன, தாட்னா என்ன? ஏன்னா இது நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ. நான் கோயம்புத்தூருக்கு போயிருக்கும் பொழுது ஒரு மருத்துவர் அவங்க இடத்துல வீட்டில் ஒரு பெரிய ப்ராப்ளம். அவங்களுக்கு ஒரே குழந்தை, அது 1.5 வயசுல இறந்து போயிருக்கு. அப்ப அந்த டாக்டர் என்ன சொல்றாரு, அதே நினைச்சு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, நான் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டேன், என்னுடைய மனைவியால் அதை மேனேஜ் பண்ண முடியல, இது என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க ஒரு இது கேட்டாங்க. இப்ப இதுலதான் என்ன சொல்லி சொன்னா தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத நாம கொஞ்சம் கிளாஸ் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது.
இப்ப அதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து போச்சுது, அதை பற்றிய சிந்தனை நம்மள அறியாமலே வருது. அப்ப அந்த குழந்தை இறந்து போனதை பற்றிய சிந்தனை வர வர அவங்களுக்கு அது துக்கமும் துயரமும் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த அந்த அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, நம்ம குழந்தை இறந்து போனது வந்து எவ்வளவு துக்ககரமான சம்பவம், இது வருத்தப்பட வேண்டியது நம்ம கடமை தானே சொல்லி இவங்க அதை வந்து அடாப்ட் பண்ணிடுறாங்க. அந்த தானா வந்தது Thought, ஆனா நாம அதை அடாப்ட் பண்ணி அதை நியாயப்படுத்துறோம். நாம வருத்தப்பட வேண்டியது ஒரு பேரண்ட்ஸினுடைய கடமை தானே சொல்லி அதை நியாயப்படுத்தும் பொழுது அந்த தாட்டையை திங்கிங்கா convert பண்ணிடுறோம். பிறகு என்ன ஆயிருச்சுன்னா அதே வந்து பிரச்சனை வருது, மனவேதனை ஏற்படுது, ராத்திரி முழு தூக்கமே வர்றதில்லை, மனோரீதியான பிரச்சனை வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, சைக்கலாஜிக்கல் இன்பேலன்ஸ் வருது, நம்ம சைக்கோ பேஷண்டா மாறிட்டு இருக்கோங்கிறது தெரியுது. இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அதை கண்டு நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடறோம். இப்படி ஆயிருது அப்படி ஆயிருதுங்கும் பொழுது இப்போ முதல்ல என்னன்னு சொன்னா அதை நியாயப்படுத்தணும். இப்போ அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிடறோம். இப்போ வந்த தாட்டை வந்து நாம வந்து திங்கிங்கா convert பண்ணிடுறோம். அப்ப தாட்டுங்கிறது தானா வந்தது, எந்த தாட்டுமே அரை வினாடிக்கு மேல இருக்கவே இருக்காது. ஒரு Thought வந்ததுன்னு சொல்லி சொன்னா நம்ம தள்ளி விட்டாதான் அது போகும்னு சொல்லி எந்த தாட்டுமே சொல்றது. ஏன்னா எல்லா தாட்டுமே அரை வினாடிக்கு மேல அது வந்த நிமிஷத்துல அது முடிஞ்சு போயிடும், வந்த வினாடியே அது மறைஞ்சு போயிடும். ஆனா நாம என்ன பண்ணிடுறோம், அதை திங்கிங்கா convert பண்ணும் பொழுது அதை நம்ம கையில அடாப்ட் பண்ணிடுறோம். அப்ப திங்கிங்கா வரும் பொழுதுதான் அது ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுது. அது தாட்டா இருக்கிற வரைக்கும் அது ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுது, ஆனா தானாவே மறைஞ்சு போயிடுது. அது நமக்கு ஒண்ணுமே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நாம திங்கிங்கா வந்து அதை பாசிட்டிவா திங்க் பண்ணாலும் சரி, நெகட்டிவா திங்க் பண்ணாலும் சரி, நம்முடைய மனசு சரி பண்றதுக்காக நம்ம எதை திங்க் பண்ணாலும் அது ப்ராப்ளத்தை பண்ணணும். அதனால இது வந்து நம்ம Thinking, நமக்கு அன்கான்சியஸா எது நடந்தாலும் அது அன்கான்சியஸா வந்துட்டு அன்கான்சியஸாக போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம கான்சியஸா செய்யறது என்னன்னா எக்ஸ்டர்னல் வேலைக்கு நம்ம கான்சியஸா பயன்படுத்திக்கணும். சைக்கலாஜிக்கலா நம்மளை சரி பண்றதுக்கு நமக்கு வேலையே கிடையாது. நம்ம எந்த உணர்ச்சியா இருந்தாலும் அந்த உணர்ச்சியை சரி பண்ண வேண்டிய நெசசிட்டி கிடையாது. அதுவா வரட்டும், எந்த உணர்ச்சி வேணாலும் வரட்டும், வந்துட்டு தானாவே போயிடும். நமக்கு சரி பண்றதுக்கு அங்க வேலையே கிடையாது. விழிப்புணர்வு பற்றி விளக்குக. விழிப்புணர்வுங்கிறதெல்லாம் அது என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா, விழிப்புணர்வு இப்ப நிறைய பேர் வந்து இப்ப ஜெயகிருஷ்ணமூர்த்தியினுடைய இதெல்லாம் எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா Choiceless Awareness சொல்லுவாங்க. ஒரு அட்டென்டிவா இருக்கணும், வாட்ச்ஃபுல்லா இருக்கணும். நம்ம விழிப்புணர்வோடு இருந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. விழிப்புணர்வு போயிட்டா தான் பிரச்சனையே வருது. சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க தூக்கத்திலையும் விழிப்புணர்வோட இருக்கணும், அரிதுயில இருக்கணும், துரிய நிலைக்கு போகணும்.
இப்போ இதெல்லாம் என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா, நம்ம தேவையில்லாம நிறைய சைக்கலாஜிக்கல் ஒரு ஹைட், சைக்கலாஜிக்கல் டார்கெட்டை நிறைய கிரியேட் பண்ணிடுறோம். நமக்கு அங்க ஒன்று அடையிறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம அடையிறதுக்கு ஏதோ இருக்குன்னு சொல்லி நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். இந்த மாதிரிலாம் சில வார்த்தைகள் வந்து குறுக்கிட்டு. இப்ப எல்லா வார்த்தைகளுமே அதுக்கான எந்த வார்த்தைகளுமே மோசமானதுங்கிறது இல்லை, எல்லா முயற்சிகளுமே கரெக்ட். ஆனா எல்லாம் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் கரெக்ட். ஏன்னா அதுதான் நம்மளை வழி நடத்தி இங்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கு. நம்ம விழிப்புணர்வுல பயிற்சி பண்ணியிருக்கிறோம், எத்தனையோ முயற்சிகள் பண்ணியிருக்கிறோம். அத்தனை முயற்சிகள் பண்ணி தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நான் அடுத்த கட்டத்தில் என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு அடுத்த கட்டத்தில் வந்து ஏற்கனவே உள்ளதுல இருந்து அதையும் கடந்து நம்ம போயிடும். கடந்து போனோம்னு சொல்லி சொன்னா அதையும் நம்ம ஊடுருவிடுறோம். அதையும் கடந்த நிலையிலங்கிறது அதை உள்ளடக்கி அதையும் கடந்து போயிடும். அப்ப இந்த விழிப்புணர்வுங்கிறது வந்து ஒரு பிரிலிமினரி ஸ்டேஜில் நம்ம விழிப்புணர்வெல்லாம் பயிற்சி பண்ணலாம். யோகா ப்ராசஸ்ல அதை நம்ம எடுத்துக்கிடலாம். நம்ம பயிற்சி முயற்சிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனா இப்போ நாம சொல்றது வந்து விழிப்புணர்வு பற்றியே பேசல. நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். நமக்கு செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறது வெறும் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான். நீங்க ஒரு மேத்தமெட்டிக் ஒரு ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4 வரும்னு தெரிகிற மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணி நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். நமக்கு அங்க செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத வெறும் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான். இதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு விழிப்புணர்வு தேவையில்லை. இது ஒரு சராசரி மனிதன் செய்யக்கூடியதுதான். ஆனா விழிப்புணர்வுங்கிறதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, இது வந்து யோகா ப்ராசஸ்ல உங்களுடைய உணர்வு நிலைகளை கான்சியஸனை வந்து சில இடத்துல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, சில டெவலப்மெண்ட் கிடைக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து சில பயிற்சிகள் சில ப்ராசஸோட சேர்ந்தது. அந்த ப்ராசஸில் நமக்கு தேவையில்லை. அந்த ப்ராசஸில் நம்ம கடந்து தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா ப்ராசஸ் வந்து நமக்கு சில அனுபவங்களை கொடுக்கும், சில சக்திகளை கொடுக்கலாம், எனர்ஜிகளெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் அதனால எந்த லாபமுமே கிடையாது. இப்போ இதெல்லாம் ஒரு ஆரம்ப காலத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷனை நம்ம வச்சுக்கிடலாம். அதனால அதுக்காக அது தப்புங்கிற அர்த்தம் இல்லை. ஒரு காலகட்டம் வரைக்கும் உதவி பண்ணுது, அதுக்கப்புறம் அதையுமே நமக்கு தேவையில்லைங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். சைக்கலாஜிக்கலா நமக்கு எதுவுமே தேவையில்லைங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வந்துடும். ஞாபக மறதிக்கு காரணம் என்ன? ஞாபக மறதிக்கு ஒரு தீர்வு தந்தீர்கள் என்றால் மத்த மகிழ்ச்சி. இப்ப இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில வந்து சில நம்ம எதுலையாவது ஒரு ஆர்வத்துல தான் நம்ம வந்து ஈடுபடுறோம். நமக்கு ஆர்வம் இல்லைன்னு சொல்லி சொன்னா நம்ம சிலதெல்லாம் மறந்து போயிடும். இப்ப சில நேரங்கள்ல மறதி கூட நமக்கு உதவி பண்ணும். இப்ப நீங்க நடந்தது எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கூட துயரத்தை கூட கொடுத்துரும். அதனால மறதிங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ஆனா எங்க எது தேவையோ அதை மட்டும் நீங்க அது நினைவு வச்சுக்கிட வேண்டிய அவசியம் வரும். இப்ப அந்த தேவையானதை நினைவு வச்சுக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய ஆர்வம் தான் வந்து வழிகாட்டும். நம்ம ஆர்வம் இருந்ததுன்னு சொன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து நம்ம மறக்கிறதுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்ப நாம வந்து இப்ப ஒரு பிரேக் எடுத்தோம். இப்ப நீங்க உங்க வந்து ஹேண்ட்பேக்கை வந்து நீங்க உங்க கீழே வச்சுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ஹேண்ட்பேக்கை கீழே வச்சுட்டு நீங்க வெளியே போயிட்டீங்க.
திரும்பி வாரீங்க, ஒரு பிரேக்குக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்பி வாரீங்க, வந்து உங்க பேக்கை எடுக்கிறீங்க. அப்போ பக்கத்தில் உள்ளவர் சொல்றாரு, நீங்க பேக்கை வச்சுட்டு போகும்போது நீங்க சரியா பூட்டலை போல தருது, அரைகுறையா பூட்டிட்டு போயிருந்திருக்கீங்க. நீங்க வெளியே போன உடனே ஒரு தேள் வந்து அந்த பேக்குள்ள நுழைஞ்சிட்டுது, நீங்க பேக்கை திறக்கும் போது கொஞ்சம் பார்த்து தரங்கன்னு சொல்லிடுறது. இப்ப நீங்க என்ன பண்ணிடுறீங்க, தேளை நீங்க அந்த பேக்கை எடுத்துட்டு போய் வெளியே போய் அந்த பேக்கை ரிலீஸ் பண்ணி இந்த தேளை வெளியே விடணும். நீங்க ரிலீஸ் பண்ணி தேளை வெளியே விடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு போன் வருது, உங்களுக்கு யாரோ உங்க பேரை சொல்லி வேற கூப்பிடுறாங்க. இப்போ நீங்க அதை அட்டன் பண்ணுவீங்களா? இந்த போன் உங்க போன் அட்டன் பண்ணுவீங்களா? உங்க பேரை சொல்லி கூப்பிடுறவங்கள அட்டன் பண்ணுவீங்களா? இப்போ உங்களுக்கு கவனம் எல்லாம் நீங்க வந்து தேடல இருக்கு, நீங்க கொஞ்சம் மிஸ் ஆயிட்டீங்கன்னா கால் கையில போட்டுரும். இப்போ உங்களுக்கு அட்டென்ஷன் வந்து நேச்சுரலாவே வந்து எதுல ஆர்வம் இருக்கோ அங்க வந்து இருக்கும். இதுல நீங்க தேடலாம், இந்த போன் வந்த உடனே தேட மறந்துட மாட்டீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னு சொன்னா மறதி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்புறம் மறதி வந்ததுன்னு சொல்லி சொன்னா சில இதுகளை நம்ம அக்கறை காட்டல, ஆர்வம் காட்டலன்னு அர்த்தம். மற்றபடி சிலவங்களுக்கு வந்து அவங்களுடைய பிசிக்கல் ஸ்ட்ரக்சரே சில ப்ராப்ளத்தில் இருக்கிறதுனாலயோ அல்லதுனாலயோ அவங்களுடைய நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இப்போ அந்த மாதிரி நர்வஸ் சிஸ்டத்தை பாதிக்கப்பட்டு மறதிகள் ஏற்பட்டதுன்னு சொன்னா அதுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும். இப்போ மற்றபடி ஒரு சராசரி மனிதனுக்கு வந்து ஞாபக சக்தியில பாதிப்பு வந்துன்னு சொல்லி சொன்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு நம்ம ஞாபகம் இருந்தா போதும். எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும்னு கட்டாயம். We like to know your comment on Isha Yoga, Sambhavi Mahamudra practices. இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம எந்த யோகமே தப்புன்னு நம்ம எதையுமே சொல்றது இல்லை. இப்போ நாங்களுமே ஒரு காலத்துல எல்லா யோகங்களும் பண்ணி பார்த்ததுதான். இப்போ இவங்கெல்லாம் வந்து தற்காலத்துல டெவலப் ஆனது. இப்போ நாங்க இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ற நேரத்தில் இப்படியெல்லாம் இயக்கங்கள்லாம் கிடையாது. அதனால எல்லா இயக்கங்களுமே ஒரு நல்ல இடத்தை நோக்கி தான் வழிகாட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்க எல்லாத்தையுமே நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு ஆர்வம் இருக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. ஆனா இது அடுத்த கட்டத்துக்கு வந்துருங்க. நீங்க இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு எல்லா விதமான பயிற்சிகள் எல்லாமே ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவங்கிறது வந்து வரும் போகும். இப்ப சில நேரங்கள் என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய நினைப்பு என்னன்னு சொன்னா நமக்கு ஏற்பட்ட அனுபவம் ஒரு பரவச நிலைகள்லாம் ஏற்படுது. இந்த பரவச நிலை மட்டும் நமக்கு நிரந்தரமா இருந்தா என்ன பிரமாதமா இருக்கும்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா அது நிரந்தரமா இருந்தாதான் அதுல உள்ள பிரச்சனை தெரியும்.
ஏன்னா இங்கே சென்னையிலே கூட ஒருத்தருக்கு அப்படி ஏற்பட்டது. அந்த பரவச நிலை வந்து அவருக்கு ஏற்பட்ட பரவச நிலை அவரை விட்டு போக மாட்டேன்ட்டு. அது என்னாச்சுன்னு சொன்னா உடல் முழுதும் அப்படியே பாயில்ஸ், அப்படியே கொப்பளங்களா வந்து அப்படியே உடலெல்லாம் உருக ஆரம்பிச்சு. அப்படி உடல் வந்து அவரை தாங்க முடியல, அப்படியே அழுகி உடலெல்லாம் அழுகி அப்படியே இறந்தே போயிட்டார். ஆனா அவருக்கு எந்த வேதனையுமே கிடையாது, அவர் வந்து பரவச நிலையில தான் இருக்கிறார். இப்ப இதே மாதிரி என்ன சொன்னா சில பயிற்சிகள் ஏற்படும் பொழுது அந்த பயிற்சியினுடைய விளைவா அந்த மாதிரி பரவச நிலைகள், சில அனுபவங்கள்லாம் கூட கிடைக்கும். இப்ப என்னுடைய லைஃப்லயுமே என்னுடைய முயற்சிகள்ல அந்த மாதிரி பரவச நிலையெல்லாம் சந்திச்சிருக்கிறேன். இதே மாதிரிதான் சில முயற்சிகள் நம்ம பண்ணி சில பரவச நிலைகள் வரும் போகும் வரும் போகுங்கிற மாதிரி இருந்தது. ஒரு காலகட்டத்தில் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த பரவச நிலை என்னை விட்டு போக மாட்டேன்ட்டு. இப்ப அந்த நபருக்கு ஏற்பட்ட மாதிரி எனக்கும் ஏற்பட்டுச்சு. பிறகு என்னன்னு சொன்னா நாமளே கஷ்டப்பட்டு அதை அனுப்புனாதான் போகுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. என்ன சொன்னா அது வந்து ஒரு அளவுக்கு மேல நம்ம உடலால தாங்க முடியாது நம்முடைய. ஏன்னா எல்லா உணர்வுகளுமே வந்து அது பரவச நிலையா இருந்தாலுமே நம்ம நர்வஸ் சிஸ்டத்துல அதை ஏற்படும். நம்ம நர்வஸ் சிஸ்டத்தினுடைய உதவி இல்லாம எந்த பரவச நிலையுமே ஏற்படாது. அப்ப நர்வஸ் சிஸ்டம் வந்து தாங்கக்கூடிய அளவுல இருந்தா தான் அது உடல் வந்து அதை தாங்க முடியும். இல்லைன்னா உடலையே டெஸ்ட்ராய் பண்ணிடும். அப்போ அது நம்ம வந்து ஒரு அளவுக்கு மேல நம்ம போகும் பொழுது அது நம்ம உடலை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுது நமக்கே தெரியும் பொழுது பிறகு நம்ம எப்படி அதை கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோமோ அப்படி கஷ்டப்பட்டு அதை அப்புறப்படுத்த வேண்டிய நிலைக்கு வந்துடும்.